அப்படின்ற டேபிளை பார்த்தோம்னா இதன் மூலமா சைன் குறிப்பிட்ட கோணத்திற்குரிய சைன் பெருமானத்தை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அதாவது ஒரு செங்கோண முக்கோணி எடுத்து இதுதான் அந்த கோணம் டீட்டான்னு எடுத்தோம்னா சைன் பெருமானம் அப்படின்றது எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கத்தை குறிக்கக்கூடிய பெருமானம், அந்த விகிதம் தான் சைனாக இருக்கும். இப்ப கோணங்களுக்குரிய சைன் பெருமானங்கள் கண்டுபிடிக்க போறோம். முதலாவது சைன், உதாரணத்துக்கு சைன் 0 பாகைன்னு வைப்போமே, சைன் 0 பாகை, அதற்குரிய பெருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைன் டேபிள்ல பார்த்தீங்கன்னா இடப்பக்கத்துல கோணங்கள் தரப்பட்டுள்ளது. சரியா? இதுதான் கோணங்கள். இந்த கோணங்களை வைத்துதான் நம்ம சைன் பெருமானம் கண்டுபிடிக்க போறோம். பாருங்க, இதுல 0 பாகை, சைன் 0த்துக்கு நேரா என்ன பெருமானம் இருக்கு பாருங்க, 0 பாகை அண்ட் 0 கலை, இது ரெண்டையுமே பார்க்கணும். இது வந்து பாகையில இருக்கும் இந்த பெருமானங்கள், இது வந்து கலை. கலைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 60 கலைகள் சேர்ந்துதான் ஒரு பாகை உருவாகும். சரியா? அடுத்தடுத்து நம்ம திரிகோண கணிதத்துல படிக்கும்போது நமக்கு இந்த பாகை கலை அப்படின்ற ரெண்டு விடயங்களுமே தேவைப்படும். 60 கலைகள், அதாவது 60 இந்த மாதிரி சின்ன டேஷ் மாதிரி வரும். 60 கலைகள் சேர்ந்துதான் ஒரு பாகை வரும், ஒரு பாகை வரும். அதாவது 0 பாகைக்குரிய பெருமானம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா 0 பாகை 0 கலையை பார்க்கணும். அது வந்து 0.000, அதாவது பூஜ்ஜியத்தை குறிக்கிறது. தசமதானம் சைன் கோஸ் டான் பெருமானங்கள் எழுதும் போது 4 தசமதானங்களுக்கு பெருமானம் வழங்கப்பட வேண்டும். அடுத்தது பார்ப்போம், இந்த இரண்டு இடத்துல ஒரே பெருமானம் இருக்கு, இது ஏன் அப்படின்றத பார்ப்போம். சரியா? பாருங்க, சைன் 0 பாகை 60 கலைக்கும் பாருங்க, சைன் 0 பாகை 60 கலைக்குரிய பெருமானமும் 0.0175 தான். ஒரு பாகை 0 கலைக்குள்ள பெருமானமும் இதே பெருமானம் தான். சைன் டேபிள் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இருக்கு. சைன் 0 பாகை 60 கலைக்கும் ஒரே பெருமானம், ஒரு பாகை 0 கலைக்கும் ஒரே பெருமானம். அதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 0 பாகை 60 கலை அப்படின்னா நமக்கு தெரியும் 60 கலை அப்படின்றது ஒரு பாகை. சரியா? 60 கலை அப்படின்றத நம்ம ஒரு பாகைன்னு எழுதலாம். ஆகவே 0 பாகை பிளஸ் இந்த 60 கலைக்கு பதிலாக நான் ஒரு பாகைன்னு எழுதுறேன். பூஜ்ஜியத்தோட ஒன்று கூட்டணும்னா ஒரு பாகை. ஆகவே 0 பாகை 60 கலை அப்படின்றதும் ஒரு பாகை அப்படின்றதும் ஒரே பெருமானத்தை தான் குறிக்கும். 0 பாகை 60 கலை அப்படின்றதும் ஒரு பாகை அப்படின்றதும் ஒரே பெருமானத்தை குறிக்கும். அதற்குரிய காரணம் 60 கலைகள் சேர்ந்தா ஒரு பாகை கோணத்தை குறிக்கும். இந்த இடத்துல மட்டும் அப்படி இல்லை பாருங்க, 4 பாகை 60 கலை, 4 பாகை 60 கலையும் இந்த பெருமானம் 4 பாகைக்கு நேராகவும் 60 கலைக்கு நேராகவும் பாருங்க. 5 பாகை 0 கலையும் சமனா இருக்கு. 5 பாகை 0 கலையும் சமனா இருக்கு. அதற்குரிய காரணம் 4 பாகை 60 கலைனா 4 பாகை 60 கலைகள் சேர்ந்தா பாருங்க 60 நிமிடங்கள் சேர்ந்தா ஒரு மணித்தியாலமா மாறிடும் தானே. அதே மாதிரி 60 கலைகள் சேர்ந்தா ஒரு பாகையாக மாறிடும். அப்போது 4உடன் 1 கூட்டும் போது 5 பாகைக்கு சமனாக இருக்கும். இவ்வாறு தான் சைன் அட்டவணை பயன்படுத்த வேண்டும். சைன் அட்டவணை பயன்படுத்த வேண்டும். இந்த இடத்துல மீன் டிஃபரன்ஸ், அதாவது பொது வித்தியாசம் அப்படின்ற சில விடயங்கள் தரப்பட்டுள்ளது. இந்த பொது வித்தியாசம்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். இப்ப நமக்கு சைன் 8 பாகை 30 கலை, இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய பெருமானம். சைன் 8 பாகை 30 கலைனா சைன்ல வந்து 8க்கு நேரா பார்க்கணும். 8 பாகைக்கு நேராகவும் 30 கலைக்கு நேராகவும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்குமே காமனா வர்ற பெருமானம் இது. பாருங்க, சைன் 8 பாகை 30 கலை, சைன் 8 பாகைக்கு நேராகவும் 30 கலை அப்படின்றதுக்கு நேராகவும் இருக்கு பெருமானம் 0.1478, 1478. இவ்வாறு தான் பெருமானம் கண்டுபிடிக்கணும். சைன் 8 பாகை 30 கலைன்னு தந்தாங்கன்னா 0.1478 இவ்வாறு கண்டுபிடிச்சோம். 8 பாகைக்கு நேராகவும் இந்த இடத்துல பாகையும் இங்கே கலையும் இருக்கு. 30வது கலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த அட்டவணைக்குரிய பெருமானம். அதே மாதிரி அடுத்தது உதாரணத்துக்கு சைன் 13 பாகை கண்டுபிடிப்போம். 13 பாகை இந்த இடத்துல கலையெல்லாம் எதுவுமே தரப்படலை தானே. ஆகவே 13 பாகை 0 கலைக்கு நேராக பார்க்கணும். 13 பாகைக்கு நேராகவும் 0 கலைக்கு நேராகவும் பார்க்கும்போது ஒரு பெருமானம் கிடைக்கிறது. இதுதான் நமக்கு சைன் 13 பாகைக்குரிய பெருமானம். இங்கே கலை பெருமானம் எதுவுமே இல்லை, அதனால 0 பாகை, சாரி 13 பாகை 0 கலை, கலை எதுவுமே தரப்படலை தானே, அதனால 0த்துக்கு நேராக உள்ளது பார்த்தீங்கன்னா 0.2250, 13 கலை மாத்திரம். ஆகவே இந்த பாகை அந்த நிரல்ல பார்த்தீங்கன்னா 13க்கு நேராகவும் 0 கலைக்கு நேராகவும் பார்க்கும்போது 0.2250. இவ்வாறு தான் சைன் 13 பாகைக்குரிய பெருமானம் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ அடுத்து நம்ம கேள்வி பார்க்க போறோம். சைன் 15 பாகை, 15 பாகை அண்ட் 23 கலை, 15 பாகை 23 கலை. இதுல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சைன் 15 பாகை இதை வந்து நம்ம ரெண்டா பிரிக்க போறோம். சைன் 15 பாகை 20 கலை, சரியா? 10 மடங்குகள்ல தான் கலைங்களுக்குரிய பெருமானம் இந்த பெரிய அட்டவணையில தரப்பட்டிருக்கும். அந்த இடை வித்தியாசம் இருக்குதானே, அதுலதான் ஒற்றை எண்கள்ல உள்ளதை நம்ம கண்டுபிடிக்கணும். சைன் 15 பாகை 20 கலையை தனியாகவும் இதே மாதிரி இதே அட்டவணையில இருக்க மூன்றாவது கலைக்குரிய பெருமானத்தையும் கண்டுபிடித்து கூட்டும் போது சைன் 15 பாகை 23 கலைக்குரிய பெருமானம் கண்டுபிடிக்கலாம்.
15 பாகைனா சைன் 15 பாகை, ஓகே 15 பாகைக்கு நேராகவும் 20 கலைக்கு நேராகவும் வந்தீங்கன்னா இங்கே ஒரு பெருமானம் இருக்கு 0.2664, அதாவது 0.2644. இதுதான் சைன் 15 பாகை 20 கலைக்குரிய பெருமானம். ஆனா எக்ஸ்ட்ராவா ஒரு 3 பாகை இருக்கிறது பாருங்க, எக்ஸ்ட்ராவா ஒரு 3 பாகை இருக்கு. அதற்காக நீங்க என்ன செய்யணும்னா இதே நிறையில பாருங்க, இதே நிறையில மூன்றாவது இடை வித்தியாசம் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். மூன்றாவது இடை வித்தியாசம் இதுதான் நமக்குரிய மூன்றாவது இடை வித்தியாசம். மூன்றாவது இடை வித்தியாசம் எவ்வளவா இருக்கு? 8. அதாவது இதுல இருக்க லாஸ்ட் டிஜிட்டோட நீங்க இந்த 8 வந்து கூட்டி விடணும். இதுல இருக்க இறுதி பெருமானத்துடன் இந்த இடை வித்தியாசம் கூட்டப்பட வேண்டும். இடை வித்தியாசம் கூட்டப்பட வேண்டும். கூட்டும்போது 4 8 முன்னால கொண்டு வந்து கூட்டிடுறதுல முதல்ல நம்ம சைன் குறிப்பிட்ட பாகையும் ஒரு 10 மடங்குக்குரிய கலைக்குரிய பெருமானமும் கண்டுபிடிச்சிட்டோம் சைன்ல. அடுத்தது இடை வித்தியாசம் தான் 3 பாகைக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடித்தோம், அது 8. அது 8. அதனை வந்து முதல்ல கண்டுபிடித்த பெருமானத்தின் இறுதி ஈட்டுடன் கூட்ட வேண்டும். 4 2 12, மிகுதி 1, ஆகவே 5. சைன் 0.2652, சைன் 0.2652. இவ்வாறு தான் சைன் 15 பாகை 23 கலை கண்டுபிடிக்க வேண்டும். குறிப்பிட்ட பாகை மட்டும் தந்தாங்கன்னா, 5 பாகை மட்டும் தந்தாங்கன்னா 5 பாகையும் 0 கலையும் வைத்து கண்டுபிடிச்சிருவோம். இதே நமக்கு பாருங்க, சைன்ல வந்து ஒரு 10 மடங்கின் மட்டும் தராங்கன்னா சைன் 9 பாகை 40 கலை அப்படின்னு வைத்தோம்னா 9 பாகைக்கு நேராகவும் 40 கலைக்கு நேராகவும் எந்த பெருமானம் இருக்கோ இதுதான் நமக்குரிய பெருமானம். இதே சைன் கோணம் ஒன்று தந்து பாகை ஒன்று தந்து 10 கலை ஒன்று தந்து இடை வித்தியாசமும் தரப்படும் சந்தர்ப்பத்துல என்ன செய்யணும்னா அதை நம்ம இரண்டா பிரித்து கொள்ளணும். சைன் குறிப்பிட்ட பாகையும் 10 மடங்கில் உள்ள கலை பெருமானம். ஆகவே 15 பாகை 20 கலை. அதனுடன் 3 கலையை கூட்டும் போது, அதாவது மூன்றாவது இடை வித்தியாசத்தினை கூட்டும் போது குறிப்பிட்ட கோணத்திற்குரிய சைன் பெருமானத்தை கண்டுபிடிக்கலாம்.